Hello connecting channel people, நம்மளோட bhagyaraj சாரோட ஃபேமிலி அப்படின்னு சொன்னாலே நமக்கு நிறைய ஞாபகம் வர விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து அவங்களோட ஃபேமிலியான நம்மளோட Santhanu சார், அதுக்கப்புறம் நம்ம கீர்த்தி மேடம் அப்படின்னு சொல்லி நிறைய பேரோட ஞாபகங்கள் வரும். அதையும் தாண்டி ஒரு ஞாபகம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட bhagyaraj சாரோட பொண்ணான saranya மேடம், இவங்களோட ஞாபகம் நிறைய பேருக்கு வந்து போகும் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சில பேருக்கு அவங்களோட யாருன்னே தெரியாத விஷயங்களும் இருக்கும். அவங்க யார், என்ன ஏது, இப்போ என்ன மேட்ரு அப்படின்றத ரொம்ப தெக்க தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க என்கிட்ட ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல் விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட saranya மேடமுக்கு முப்பத்தி எட்டு வயசு கிட்டத்தட்ட ஆக போகுது. அப்படி ஆகியும் இன்னுமே வந்து திருமணமாகாத வந்து இருக்காங்க அப்படின்ற கேள்விகள் எல்லாருக்குமே எழுந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்கு ஏன் திருமணம் ஆகாமல் இருக்கீங்க? ஏன்னா சாந்தனுக்கு திருமணம் ஆயிடுச்சு, நம்மளோட சரண்யாக்கு ஏன் திருமணம் ஆகலை அப்படின்ற கேள்விகள் நிறைய பேருக்கு போயிட்டு தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். வீட்டுக்கு வரவங்க நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கிறதா அடிக்கடி bhagyaraj சாரும் சொல்லியிருக்காரு, Santhanu சாரும் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது ஏன் அவங்க வந்து இன்னும் திருமணம் பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படின்ற கேள்விகள் எல்லாருக்குமே இருக்குது. இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆல்ரெடி வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்க ஒரு இந்தியரை லவ் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் அவங்களுக்கு திடீர்னு வந்து பிரேக்கப் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த பிரேக்கப்லேருந்து அவங்களால வந்து மீண்டு வர முடியல. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு தடவை வந்து சூசைட் அட்டம் பண்ணிக்கிறதாகவும், அதை நம்மளோட bhagyaraj சார் தான் பார்த்து தடுத்து நிறுத்தி அவங்கள காப்பாற்றி இருக்கிறதாகவும், ஸோ அதோட லவ் பிரேக்கப்லேருந்து இன்னும் அவங்களால மீண்டு வர முடியாத காரணத்தினால இன்னுமே அவங்க வந்து வேறு யாரையுமே நம்ப முடியாமல் மேரேஜ் பண்ண முடியாமல் தான் வீட்டில் இருந்துட்டுருக்காகவும் அவங்க வீடு சைட்லேருந்து விஷயங்களும் வந்துட்டுருக்கு. நம்மளோட saranya ஆல்ரெடி வந்து நிறைய படத்தில் நடிச்சிருந்தாலும் ஒரு சில படத்தில் நடிச்சிருக்காங்க. அந்த ஒரு சில படங்களையும் நம்ம bhagyaraj சாரே வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும் சமயத்தில் கிட்டத்தட்ட வந்து இப்போ அவங்களுக்கு மேரேஜ் ஆகலை அப்படின்ற விஷயங்கள் சோசியல் மீடியாவில் எல்லாருக்குமே ஸ்ப்ரெட் ஆகி, என்னப்பா இது இன்னும் மேரேஜ் பண்ணிக்காமல் இருக்கீங்களே, பழசெல்லாம் மறந்துடுங்க, பழசெல்லாம் மறந்துட்டு மேரேஜ் பண்ணிக்கோங்க, ஏன்னா Santhanu சார் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க, அவங்க ஃபேமிலியே எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும்போது நீங்கள் மட்டும் ஒரு மூலையில் ஏன் முடங்கி இருக்கணும் அப்படின்ற கேள்விகள் எல்லாருக்குமே எழுந்துகிட்டு இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரம் சரண்யாவோட மேரேஜ் அப்டேட் யாராவது வருமா அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ரொம்ப நாளாகவே வந்து saranya ஃபீல்ட் அவுட் ஆகி இருக்கிற சமயத்தில் இப்போ தான் நம்மளோட ஹன்சிகா மேடமோட ஒரு படத்தில், அதாவது லேட்டஸ்ட்டாக ஹன்சிகா மேடம் நடிச்சுக்கிட்டு இருக்க ஒரு படத்தில் அவங்க ஒரு ஆர்டிஸ்ட்டாக வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்களாம் அப்படின்ற பேசிகளும் போயிட்டுருக்கு. ஸோ இது ஒரு saranya மேடமுக்கு ஒரு கம்பேக்காக விஷயங்களாக இருக்கலாமா ஒரு ஹன்சிகாவை வச்சு அப்படின்ற பேச்சுகளும் சோசியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ நாளாக பாக்கியராஜோட ஃபேமிலியில் சரண்யான்னு ஒருத்தங்க இருக்கிறதே பாதி பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ தான் அவங்களோட பேர் வெளியே பெற கொஞ்சம் கொஞ்சமாக அடிப்பட ஆரம்பிச்சிட்டு இருக்கு. மேபி இனிமேல் அவங்களோட மேரேஜ் அப்டேட் வரலாம், இனிமேல் அவங்களோட படத்தோட அப்டேட் வரலாம், இல்லை அவங்களோட பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட்டாக நடிக்க அப்டேட் வரலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். கைஸ், பாய்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.